விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர்தான் நடிகை ரோஷினி. இதையடுத்து இவர் குக் வித் கோமாளி சீசன் 3 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் ரோஷினி பேட்டி ஒன்று கொடுத்துள்ளார். அதில் அவரிடம் லிவிங் டுகெதர் வாழ்க்கை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த ரோஷினி, லிவிங் டுகெதர் வாழ்க்கை ஜாலி ஃபன், எல்லோருக்கும் அந்த ஆசை இருக்கும். ஆனால் எல்லா வீட்லையும் ஓகே சொல்ல மாட்டாங்க. இப்போ இருக்கிற கிட்ஸ் எல்லாம் அப்படி இருக்கிறார்கள். திருமணத்திற்கு முன்னாடி லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள முடியும் என்று கூறியுள்ளார்.